ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். நான் Uma Garden. இன்றைய பதிவில் இந்த மழை சீசனுக்கு பிறகு நம்மளுடைய செடிகளுக்கு புத்துயிர் கொடுக்கறது எப்படி, என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம், என்னென்ன பராமரிப்புகள் செய்யலாம், அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் என்னுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மாத காலமாக இந்த சென்னையில் விட்டு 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 மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததால் இந்த செடிகளெல்லாம் நமக்கு எந்த வேலையுமே கொடுக்கல. ஏதாவது இருந்தால் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு, பூக்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை பறிச்சுக்கிட்டு போயிடுவோம். மழை பெய்கிற நேரத்தில் உரங்களோ பராமரிப்புகளோ எதுவுமே நம்ம கொடுக்க வேண்டியதில்லை. இந்த மழை தண்ணியிலே சும்மா தழ தழ தழன்னு வளர்ந்து வந்தாங்க. இப்போது மழை நின்று ஒரு மாதம் ஆகுது. இப்போ செடிகளோட நிலைமையை பாருங்கள், எவ்வளோ வாட்டத்தோட பூக்களெல்லாம் உதிர்ந்து இலைகளெல்லாம் பூச்சி பிடிச்சி மண்ணெல்லாம் ரொம்ப ட்ரை ஆகி வாட்டத்தோடு இருக்குது பாருங்கள் ஒவ்வொரு செடியும். இந்த சாமந்தி செடியெல்லாம் மழையில் அவ்வளோ தழ தழ தழன்னு இருந்தாங்க. இப்போ எவ்வளோ வாட்டமாக இருக்காங்க பாருங்கள். என்னுடைய செடி தொட்டியில் இருக்கக்கூடிய கொடிக்காய்களோட நிலைமையை பாருங்கள், எவ்வளோ இலைகள் வந்து பழுத்திருக்கு. காய்களும் சிறிய சிறியதாக காய்க்க தொடங்கியிருக்கு. பூக்களோட உதிர்வும் அதிகமாகவே இருக்குது. பாகற்காய் கொடியில் காய்கள் எடுக்குது, ஆனால் எல்லாமே பழுத்து பழுத்து போகுது. அப்படியே காய்ச்சாலும் சிறிய காய்கள் தான் எனக்கு காய்ச்சி கொடுத்துருக்கு இந்த முறை. இதுக்கு காரணம் தொடர் மழை தாங்க. நம்ம அதை இப்படியே விட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் நமக்கு ஈல்டே கிடைக்காது. அதுக்குண்டான பராமரிப்பும் உரங்களும் தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ செடியில் காய்த்திருக்கக்கூடிய காய்களெல்லாம் ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இது கோழி அவரை. இப்போ இந்த காய்களெல்லாம் கட் பண்ணிவிட்டு உரங்கள் கொடுத்தாதான் அடுத்து நமக்கு பிஞ்சுகள் எடுப்பாங்க. கமெண்ட்ஸில் நிறைய சகோதரிகள் இந்த செடி அவரையுடைய விதைகளெல்லாம் எங்கே வாங்கினீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எப்போவுமே நான் விதைகள் வந்து பாபு ஆர்கானிக் அந்த தம்பிக்கிட்ட தான் வாங்குவேன். ஆர்கே பட்டறை தம்பிக்கிட்டையும் வாங்குவேன். ரெண்டு விதமான செடி அவரை என் வீட்டில். இது வந்து பட்டை அவரை. ஒரே பேக்கெட்டில் தான் இருந்தது விதைகள். ஒரு செடி பார்த்திங்கன்னா பட்டை அவரையாக இருக்குது, ஒரு செடி பார்த்திங்கன்னா கோழி அவரையாக இருக்குது. ஆரம்பத்தில் இந்த செடியில் நிறைய பூக்கள் உதிர்வு இருந்தது. தேமோர் கரைசல் தொடர்ந்து நான் தெளிச்சிக்கிட்டே இருந்தேன். பூக்கள் உதிர்வு நின்று நிறைய காய்கள் பிடிக்க தொடங்கிட்டாங்க. அதுலேருந்து தொடர்ந்து நான் வாரத்துக்கு ஒரு 2 முறையாவது இது போல் காய்கள் பறிச்சுக்கிட்டே தான் இருக்கேன்.
Terracegarden வச்சுருக்கிற நிறைய நண்பர்களுக்கு கொடி அவரை வளர்க்கணும் அப்படின்னா நம்ம பந்தல் அமைச்சு கொடுத்தாதான். நிறைய நண்பர்களுக்கு வீட்டில் போதிய அளவு இடம் இல்லை அப்படின்னா நீங்கள் செடி அவரை வந்து ட்ரை பண்ணலாம். இங்கே பாருங்கள், ஒரு பெயிண்ட் பக்கெட்டில் ஒரு செடி தான் போட்டேன். மூணுமே செடி அவரை தான். நல்லாவே காய்ச்சி கொடுத்துட்ருப்பாருங்க எனக்கு. தொடர்ந்து உரங்கள் கொடுத்து நம்ம பராமரிச்சுக்கிட்டே இருந்தால் எந்த செடியும் நமக்கு காய்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த 3 செடி தொட்டியிலேருந்து இவ்வளோ அவரைக்காய் பறிச்சிருக்கேன். வீக்லி ஒன்ஸ் எனக்கு இந்த அளவுக்கு காய்கள் கிடச்சிக்கிட்டே தாங்க இருக்குது. Terracegardenல் அவரைக்காய் வளர்க்குற நண்பர்கள் இந்த செடி அவரைக்காயை ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் இது போல் காய்களை நிறைய எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வெண்டைக்காய் நிறைய காய்ச்சிருக்கு, அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். வேரெல்லாம் காய்ச்சி கொடுத்துருக்காங்க பாருங்கள். எந்த காய்கறி ஹார்வெஸ்ட் பண்ணும்போதும் கூடவே இந்த வெண்டைக்காயும் நான் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நேரங்களில் செடிக்கு தண்ணி ஊற்ற வரும்பொழுது இது போல் பிஞ்சாக இருந்தது அப்படின்னா அந்த வெண்டைக்காயும் கட் பண்ணி பச்சையாகவே சாப்பிட்ருவேன் நான். அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். அடுத்தது இந்த ஒரே ஒரு செர்ரி தக்காளி செடியில் நிறைய பழங்கள் இருக்குது, அதெல்லாம் பறிச்சுக்கலாம். பண்ணி எடுத்தால் தான் அடுத்த தளிர்கள் வந்து பூக்கள் எடுத்து திரும்பவும் நம்ம காய்கள் கொடுப்பாங்க. இப்போ அதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். அடுத்து கோவக்காய் ஹார்வெஸ்ட் இருக்குது, கொஞ்சம் தான் காய்ச்சிருக்கு, அதையும் கட் பண்ணிக்கலாம். கோவைக்காயில் சில காய்கள் பெரியதாகவும் சில காய்கள் சிறியதாகவும் காய்ச்சிருக்கு. இதுக்கு சத்துக்கள் குறைபாடு தான் காரணம். இந்த மழையில் போதிய அளவு சத்துக்கள் கிடைக்கல. இருக்கிற சத்துக்களை எடுத்து காய்ச்சி கொடுத்துருக்காங்க. திரும்பவும் நம்ம இப்போ உரங்கள் கொடுத்து தழைக்க வச்சோன்னா நல்லாவே பெரிய காய்களை நமக்கு கொடுப்பாங்க. செடிகளில் இருந்த காய்கறிகளெல்லாம் பறித்து முடிச்சிட்டோம். இப்போ இந்த பழுத்த இலைகளெல்லாம் கட் பண்ணிவிட்டு வேண்டாத களை செடிகளெல்லாம் எடுத்துட்டு உரங்கள் கொடுக்க போகிறோம். அப்படியே நம்ம செடிகளுக்கு உரங்கள் கொடுத்தோம் அப்படின்னா இந்த சத்துக்களெல்லாம் இந்த பழுத்த இலைகளும் களை செடிகளுமே எடுத்துப்பாங்க.
எப்போ நம்ம உரங்கள் கொடுத்தாலும் இந்த வேண்டாத களைச்செடிகள் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பூத்து காய்த்து முடித்த இந்த ஸ்டெம் எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் உரங்கள் கொடுக்கணும். பொதுவாக நம்ம செடி தொட்டிகளுக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு முறையோ ஒரு 10 நாளைக்கு ஒரு முறையோ உரங்கள் கொடுத்துக்கிட்டே வருவோம். இப்போ தொடர்ந்து ஒரு மாதம் மழை பெஞ்சதால் எந்த உரமும் கொடுக்கல. என்னுடைய செடி தொட்டியில் இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் ரொம்ப இறுகி போயிருக்கு, ரொம்ப ட்ரையாகவும் இருக்குது, சத்துக்களே இல்லாமல் ரொம்ப வறட்சியாக இருக்குது. இப்போ மண்ணை நம்ம வளமாக்குற உரங்கள் தான் கொடுக்கணும். மழை தண்ணியில் மண்ணில் இருந்த சத்துக்கள் எல்லாம் ட்ரைன் ஹோல்ஸ் வழியாக வெளியேறிட்டு இருப்பாங்க. ஒரு 50% தான் இப்போ சத்துக்கள் இருக்கும் அந்த மண்ணில். இப்போ திரும்பவும் நம்ம சத்துக்கள் ஏற்றுறதுக்கான உரங்கள் தான் கொடுக்கணும். எவ்வளோ ட்ரையாக இருக்குது பாருங்கள் மண்ணெல்லாம். இப்போ உயிர் உரங்களான 4 உயிர் உரங்கள் கலந்த ஒரு பயோமிக்ஸ் எடுத்திருக்கேன். இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு தொட்டிக்கு வீதம் கொடுக்க போகிறேன். மழையில் தண்ணி தேங்கி இருந்ததால் செடிகளில் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், வேரழுகல் நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸ்பூன் அளவுக்கு வேப்பம் புண்ணாக்கு கொடுக்கணும். எங்கிட்ட வேப்பம் புண்ணாக்கு இல்லாததுனால வேப்ப எண்ணெய் இருக்குது, அதை மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன் இந்த உரத்தோட. அடுத்தது இங்கே மண்புழு உரம் எடுத்திருக்கேன். ஒரு தொட்டிக்கு ஒரு கைப்பிடி அளவு கொடுத்துடலாம். இது மூணையுமே தனித்தனியாக கொடுக்காம ஒன்றா மிக்ஸ் பண்ணி இப்போ கொடுக்க போகிறேன் நான். மண்ணுக்கு எப்போ நம்ம உரம் கொடுத்தாலும் மண்ணை வந்து நல்லா லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொடுத்தா தான் உரங்கள் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். மண்ணில் நல்லா வந்து காற்றோட்டத்தன்மை இருந்தால் தான் வேர் விட்டு வளரும். அப்போ தான் உரங்களை வந்து இந்த வேர்கள் வந்து அப்சர்வ் பண்ணிப்பாங்க. எப்போவுமே நம்ம உரங்கள் கொடுக்கும்பொழுது மண்ணை லைட்டாக வந்து லூஸ் பண்ணி விடணுங்க. இப்போ எல்லா தொட்டிலும் செய்துக்கலாம். எல்லா செடிகளுக்குமே கொடுத்துடலாம். அடுத்தடுத்து காய்கள் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம செடிகள் என்ன இதுபோல் பராமரிப்புகளை தொடர்ந்து நம்ம செய்துக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நமக்கு ஈல்டு கிடச்சினே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மண்புழு உரம் இருந்தது, அதனால் நான் மண்புழு உரம் எடுத்துக்கிட்டேன். இப்போ தொழு உரமோ கம்போஸ்ட்டோ இருந்தால் அதையும் கொடுக்கலாம். அடுத்து இங்கே 3 தக்காளி செடி இருக்குது. ஏற்கனவே மண்ணை நான் லூஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ அப்படியே உரங்கள் கொடுத்துடலாம்.
உரங்களை செடியோட வேரில் அப்படியே போட்டுடாமல் வேரை சுற்றி போட்டுட்டு இந்த மண்ணை நல்லா இப்படி கிளறிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றணும். அடுத்து கீரை வளர்க்குற தொட்டியில் மண்ணெல்லாம் ரொம்ப டல்லாக இருக்குது. இப்போ கொஞ்சம் மண்புழு உரம் கலந்து மண்ணை வளமாக்கி இந்த கீரை விதைகளை விதைக்கலாம். சிறுகீரை 2 தொட்டியில் போடுற அளவுக்கு விதைகள் எடுத்திருக்கேன். அடுத்து இந்த தொட்டிலும் கொஞ்சம் சிறுகீரை விதைகளை தூவிடலாம். எல்லா செடி தொட்டிகளுக்கும் மண்ணை வளமாக்கக்கூடிய உரங்களை கொடுத்து முடிச்சிட்டோம். இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ண காய்கறி எல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்பவும் இது போல் காய்கள் நம்ம எடுக்கணும் அப்படின்னா பராமரிப்புகள் தொடர்ந்து கொடுத்தா மட்டும்தான் Terracegardenல் காய்கறிகள் அறுவடை பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸ் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Happy gardening.